இது பார்த்திங்கன்னா முன்னாடி எல்லாமே படிக்கட்டு எல்லாமே கட்டியாச்சு. இனிமேல் பூசுகிற வேலை தான். பார்த்திங்கன்னா தொட்டி, நம்ம தொட்டி இங்கேருந்து மேலே தண்ணி ஏற்றிக்கிற மாதிரி பொறுப்பாக வேலை செய்யுது பெரிய பையன். இன்னைக்கு இந்த ஃபுல்லாக இந்த செவுரு அடித்தோம், அடித்து பூசிகிட்ருக்கோம். ஆ, எல்லா சாக்குலையும் முடிச்சு வை, போதும் மண். இது வந்து பார்த்திங்கன்னா ஜன்னலுக்கு அந்த இரும்பு கிரில். இன்றைக்கி ரெண்டு கொத்தனார் தான் வந்தாங்க. ஆ, ஃபினிஷ்டு. பாருங்க, படி கட்டியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம். இது வந்து படிக்கட்டுக்கு எதுக்கு இந்த குறை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் பாத்ரூமுக்கு வந்து டாப்பு பத்தலை, அது காங்கிரீட் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான். இது பார்த்திங்கன்னா லெட்டினும் குளிக்கிற ரூமும் சேர்த்து கட்டுற மாதிரி. இது பார்த்திங்கன்னா களியெல்லாம் பிரித்தாச்சு. இது பார்த்திங்கன்னா ஹால். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலை வந்து பார்த்திங்கன்னா ரூம் நிலை, ஹால், இந்தாண்ட ரூமு, அந்தாண்ட கிச்சன். இது வந்து பார்த்திங்கன்னா ஹால், இது கிச்சனு, இது ரூம், நம்ம ரூம் இது. இதெல்லாம் நான் பூச ஆரம்பிக்கல. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜன்னல் வந்து பார்த்திங்கன்னா கம்பிலேயே நம்ம செய்ய கொடுத்துருந்தோம். பாருங்க அங்கே இருக்குது. வந்து மேலே படிக்கட்டு. பார்த்திங்கன்னா இது நேற்று பூசணும் கொஞ்சம் மேலேயா. ரெண்டு கொத்தனார் வந்தாங்க நேற்று. இது பார்த்திங்கன்னா இந்த இது பூசி இப்படி பூசி இது நேற்று பூசினது. ஓகேவா? இதான் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர். எப்படி அழகாக இருக்கா? இது எங்கள் சர்ச்சு. இது எங்கள் பூந்தோட்டம். இது மாட்டுக்கு நான் வச்சுருக்க தீனி. இது தொட்டி வீட்டுக்கு முன்னாடி. இது எங்கள் ஊர். இந்த வயல் நம்ம சும்மா கிடக்கிற வயல் நம்ம வயல் தான். இப்போதைக்கு குடியிருக்க வீடு அந்த வீடு. வெள்ளை கலர் சட்டை இருக்கு பாருங்க, அதான் கலர் சட்டை போட்டிருக்கான் பாருங்க. அவன் கொத்தனாருன்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்க பையன். அந்த பையன் அது யாரும் இல்லை, என் கூட பிறந்த தம்பி தான். பேருக்கு கொத்தனார். அதான் எங்கள் வீடு. எங்கள் மாடு மேயுது வயலில்.